தர்மபுரி ஆவணங்களின்றி எடுத்து வந்த ரூபாய் 9.7 லட்சம் பறிமுதல். தர்மபுரி அருகே உரிய ஆவணங்களின்றி தனியார் பால் நிறுவன ஊழியர் எடுத்து வந்த ரூபாய் 9,70,000 பறிமுதல் செய்யப்பட்டது. தர்மபுரி அருகே சோகத்தூரில் தர்மபுரி தொகுதி தேர்தல் பறக்கும் படையினர் செவ்வாய்க்கிழமை வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது பாலக்கோட்டிலிருந்து தர்மபுரி நோக்கி வந்த காரை நிறுத்தி சோதனை மேற்கொண்டனர். இதில் அந்த காரில் வந்த தனியார் பால் கொள்முதல் நிறுவன ஊழியர் வினோத் என்பவர் ஆவணங்களின்றி ரூபாய் 9,70,000 எடுத்து வந்தது தெரியவந்தது. இதையடுத்து அந்த பணத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து தர்மபுரி தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரதாப்பிடம் ஒப்படைத்தனர்.